வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அரைக்கீரையை வச்சு நாங்கள் புளிக்கீரைன்னு ஒரு இது பண்ணுவோம். குழம்பு மாதிரி வைக்கிறதுக்கு உள்ளது இது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதை வந்து அரைக்கீரையை வந்து நல்லா கழுவிட்டு ஒன்றும் பாதியுமாக கட் பண்ணிக்கோங்க. எப்படி கட் பண்ணாலும் சரி, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் எப்படி கட் பண்ணாலும் சரி. அப்புறம் இங்கே அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா 2 வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு 5-6 பல் பூண்டும் வச்சுருக்கேன். இது அவ்வளவும் வச்சுருக்கேன். அது போக தாளிக்கிறதுக்கு இது வந்து சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே மிளகா, பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயே உள்ளே போடுங்க. எண்ணெய்க்குள்ளே போடும்போது கொஞ்சம் கீறிட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிச்சிரும், மேலே வெடிச்சிரும். லேசாக வந்து இந்த முனையில் வந்து கீறி விட்டுருங்க. இந்த மாதிரி லேசாக கீறி விட்டுட்டு போடுங்க, அப்போ உங்களுக்கு வெடிக்காது. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மிளகா வத்தலும் கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாக வச்சுருக்கோம்ல, அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இது அவ்வளோத்தையும் போட்டு வதக்கணும். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கீரை வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. காரம் வந்து எப்போவுமே இந்த புளி மிளகாய் கீரைன்னு சொல்கிறேன் இல்லையா, இது பண்ணுறதுக்கு வந்து பாதி அளவு காரம் வந்து பச்சை மிளகாயும் பாதி காரம் வந்து காஞ்ச மிளகாயும் இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்ணாடி பதத்துக்கு கீரை வதங்கிட்டு, சாரி வெங்காயம் வதங்கிட்டு இப்போ கீரை போட்டுடலாம். கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை இதில் போட்டுடலாம். கீரை ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போது இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் மூடிட்டு வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டு வெந்துருச்சு. கொஞ்சம் மாற்றி போட்டோம்னா கீரையை. கீரைக்கு வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். நம்ம கழுவிருக்கோம்ல, அதில் இருக்கிற அந்த தண்ணியே கொஞ்சம் இருக்கும், அதுவே வந்து வேக வச்சுக்குவோம். கொஞ்சம் அப்படி மாற்றி விட்டுட்டு, நான் வந்து சோடாப்பு போட மாட்டேன். நீங்கள் வேணும்னா சோடாப்பு போட்டுக்கோங்க இந்த இடத்துல.
இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் போட்டுருதேன். போட்டு பழையபடியும் மூடி வேக வைங்க. 2 நிமிஷம் ஆயிட்டு இப்போ பார்க்கலாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணியும் உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக வத்திருச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதோட ஆஃப் பண்ணிடலாம். கீரையை வந்து இப்படி ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆற விட்டு தான் அரைக்க முடியும், அதனால் ஆறட்டும். இந்த சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு வதக்கி வச்சுருங்க. இங்கே கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்சாச்சு பாருங்கள். அதாவது இந்த புளியை வந்து நீங்கள் கடைசியில் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா அந்த கலர், கீரையோட பச்சை கலர் வந்து மாறாது. முதல்ல புளியை போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து மாறிடும், கொஞ்சம் கருப்பாயிரும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இதை போட்டு இந்த மிக்சியும் கொஞ்சம் கழுவி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. இந்த பாருங்கள், லேசாக ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க, போதும். இவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் இது தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து அப்பளம், வத்தல் அந்த மாதிரி உள்ளது தான் நல்லாயிருக்கும். பொரிகடலை துவையலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் செய்கிற புளிக்கீரை. Thank you.